10ஆம் வகுப்பு தமிழ் இரண்டாம் தாள் ஓர் அறிமுகம். வினா எண் 1 முதல் 5 உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பகுதியில் குறுக்கம், பொது, புணர்ச்சி, அகம், புறம் பகுதிகளில் உள்ள பயிற்சி வினாக்கள் மட்டும் வாசித்தால் போதும். இப்பகுதியில் இருந்துதான் அநேக வினாக்கள் கேட்கப்படுகின்றன. வினா எண் 6 முதல் 10 வரை கோடிட்ட இடம் நிரப்புக பகுதியாகும். இப்பகுதிக்காக சொல், பொது, வினா, விடை, உவம உருபு, புணர்ச்சி, அகம்புறம் பகுதிகள் வாசித்தால் போதும். முக்கியமாக உவம உருபு பகுதியிலிருந்து ஒரு வினா வருகிறது. வினா எண் 11 முதல் 20 வரை சுருக்கமாக விடையளிக்க பகுதியாகும். இப்பகுதியில் தொடரை மாற்றி அமைக்க, சந்திப்பிழையற்ற தொடராக மாற்றுக, ஒருமை பன்மை பிழை நீக்குக, பிறமொழி சொல்லற்ற தொடராக்குக, வழுவுச் சொல்லற்ற தொடர் ஆக்குக, தொகைச் சொற்களை விரித்து எழுதுக, உரிய வேற்றுமை உருபை இணைத்து எழுதுக, இளமை பெயர்களை பொருத்துக, நிறுத்தற்குறி இடுக, பிற மொழிச் சொற்களுக்குரிய தமிழ்ச் சொற்களை எழுதுக, உவமைகளை சொற்றொடரில் அமைக்க, உவம உருபுகளை கண்டு எழுதுக, உவமையை உருவகமாக மாற்றுக, மரபுத்தொடர் பொருளறிக, ஒருமை பன்மை பிழை நீக்குக, தொடருக்கேற்ற வினா அமைக்க, சொற்களுக்கு இருபொருள் எழுதுக, மிகும் மிகா இடம் ஒன்றனுக்கு சான்று தருக, உரிய வினைமரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, பொருத்துக, சந்திப்பிழை நீக்கி எழுதுக, வினையெச்சமாக மாற்றுக, பெயரெச்சமாக மாற்றுக ஆகிய பகுதி வரும். வினா எண் 21 முதல் 27 வரை உள்ள பகுதி இலக்கண குறுவினாக்கள். 7 வினாக்கள் கேட்கப்படும், 5 எழுத வேண்டும். இப்பகுதிக்காக குறுக்கங்கள், சொல், பொது, புணர்ச்சி, அகம், புறம் பகுதி வாசிக்கப்பட வேண்டும். பொதுத்தேர்வு வினாக்களே அதிகம் கேட்கப்படுகின்றன என்பதை கவனத்தில் கொள்க. வினா எண் 28, 29, 30 ஆகியவை இலக்கண சிறு வினாக்கள். பா, பா வகைகள், அணி, அலகிடுதல் என்று 3 வினாக்கள் கேட்கப்படும். நீங்கள் அதற்கு 2 வினாக்கள் எழுத வேண்டும். பா, பா வகையை பொறுத்தவரை வெண்பாவின் வகைகள், ஆசிரியப்பாவின் வகைகள், வெண்பாவின் இலக்கணம், ஆசிரியப்பாவின் இலக்கணம் என்று கேட்கப்படும். சில நேரங்களில் பாடல் கொடுத்து அதன் பாவை இலக்கணம் எழுதி அதன் வகையை குறிப்பிட வேண்டும் என்பதால் தாங்கள் அணி மற்றும் அலகிடுதலை பயிற்சி எடுத்துக் கொள்ளலாம். முக்கியமாக அணியை பொறுத்தவரை எடுத்துக்காட்டுகள் போதுமானவை. வினாயெண் 31, 32, 33 ஆகியவை துணைப்பாட பகுதி.
1 முதல் 7 இயல் போதுமானது. முக்கியமாக மெல்ல மெல்ல மற, குறட்டை ஒலி, அன்றாட வாழ்வில் சட்டம் ஆகியவை வாசிக்க வேண்டிய பகுதிகள். வினாயன் 34, 35 தமிழாக்கம் பகுதி. சொல்லாக்கம், அரபு எண்ணை தமிழாக்கம் செய்தல், ஆங்கில பத்தியை தமிழில் மொழிபெயர்த்தல், ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழிகளை எழுதுதல் ஆகியவை இப்பகுதியில் அடங்கும். பொதுத் தேர்வு வினாக்களை கவனமாக வாசிக்கவும். வினாயன் 36 கதை அல்லது கவிதை. கதையை விட நீங்கள் கவிதையை தேர்ந்தெடுக்கலாம். பள்ளி, குழந்தை, நட்பு, முயற்சி, மழை, கடல் ஆகியவை இதுவரை கேட்கப்பட்டன. அறிவியல் வளர்ச்சி என்ற கவிதையும் கேட்கப்படலாம். வினாயன் 37 பாநயம் பாராட்டுதல், மனிதரெல்லாம் பாலைவனம் ஆகியவை புத்தகத்தில் உள்ளன. அரசு பொதுத் தேர்வில் அப்பா நான் உலகியலின் என்ற பாடல்கள் கேட்கப்பட்டுள்ளன. எப்பாடல் கேட்டாலும் நாம் அதற்கு முன்னுரை, திரண்ட கருத்து, எதுகை நயம், மோனை நயம், இயைபு நயம், பாநயம், சந்தநயம், ஓசை நயம், தலைப்பு நயம், முடிவுரை ஆகியவற்றை எழுத வேண்டும். வினாயன் 38 வங்கி படிவம் நிரப்புதல். பணம் செலுத்துதல், பணம் எடுத்தல், ரயில்வே முன்பதிவு ஆகிய படிவங்கள் உங்களுக்கு உள்ளன. பணம் செலுத்துதல் படிவத்தில் பணத்திற்கு பதிலாக காசோலை பற்றிய விவரம் வினாத்தாளில் இருந்தால் அதை கவனமாக நிரப்புங்கள். பணம் எடுத்தல் படிவத்தில் தங்களுக்கு பதிலாக பதிலியின் பெயரை குறிப்பிட்டிருந்தால் அவரின் பெயரை கவனமாக பதிவு செய்யுங்கள். ரயில்வே முன்பதிவு பொறுத்தவரை தொடர் திரும்பும் பயணம் பற்றி குறிப்பிட்டதே இல்லை. வரும் ஆண்டு அதை பற்றி குறிப்பிட்டிருந்தால் தொடர் திரும்பும் பயணத்தை கவனமாக நிரப்புங்கள். இதுபோலவே கர்ப்பிணி பெண் மட்டும் தனியாக பயணம் செய்வதாக வினா கேட்கப்பட்டால் அதற்கும் கவனமாக நிரப்புங்கள். வினாயன் 39 வாழ்வியல் சூழல் வினாவிடை. புத்தகத்தில் உள்ள 9 பயிற்சிகளிலிருந்தும் இவ்வினாக்கள் கேட்கப்படும். புதிதாக கேட்கப்பட்டாலும் நீங்கள் கவனமாக வாசித்து அதற்கு விடையளியுங்கள். வினாயன் 40 கடிதம் எழுதுதல். 2 கடிதம் கேட்கப்படும். நீங்கள் ஒன்றிற்கு பதிலளிக்க வேண்டும். அந்த ஒன்று விண்ணப்பங்கள். இடம், தேதி, அனுப்புனர், பெறுநர், ஐயா, பொருள், உரைப்பகுதி, நன்றி, இப்படிக்கு, உரைமேல் முகவரி இவற்றை சரியாக எழுதினாலே நமக்கு 7 மதிப்பெண் கிடைத்துவிடும். நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவெனில் பெறுநர் பகுதிதான் என்பது முக்கியம்.
வினாயெண் 41 பொதுக்கட்டுரை. அரசு பொதுத் தேர்வில் காலத்தை வெல்லும் கணினி, மழைநீர் சேகரிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சிக்கனமும் சேமிப்பும் ஆகிய வினாக்கள் திரும்ப திரும்ப கேட்கப்பட்டுள்ளன. ஒருவேளை வினாவானது கடினமாக இருப்பின் தங்கள் பாடத்தில் முதல் 5 இயல் அல்லது கடைசி 5 இயலை நீங்கள் வாசிக்க வேண்டும். கூடவே அவர்கள் தரும் குறிப்பை கொண்டே உட்தலைப்பிட வேண்டும், குறிப்புச் சட்டகம் எழுத வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கவனத்தில் கொள்ள வேண்டியவை: காலத்தை வீணடிக்காமல் எழுதவும், பிழை திருத்தம் இல்லாமல் எழுதவும், உரிய விடை, கோடிட்ட இடம் ஆகியவற்றை முழுவதுமாக எழுதவும், சுருக்கமாக விடையளி, குறுவினாக்கள், சிறுவினாக்கள் ஆகியவற்றை முக்கியமான வார்த்தைகளை கருப்பு மையில் எழுதவும். துணைப்பாடம், குறுவினா, சிறுவினா, பொதுக்கட்டுரை ஆகியவற்றிற்கு மையத்தலைப்பு, உட்தலைப்பு ஆகியவற்றை இடவும். பொதுக்கட்டுரையை பொறுத்தவரை பழமொழியும் மேற்கோள்களும் அவசியம். கடிதத்தை பொறுத்தவரை இடம், நாள், அனுப்புனர், பெறுநர், வெளி, பொருள், இப்படிக்கு, உரைமேல் முகவரி ஆகியவற்றை கருப்பு மையில் எழுதவும். வாழ்த்துக்கள். தயாரிப்பு raa. damodaran, அரசு மேல்நிலைப்பள்ளி, மெலட்டூர், தஞ்சாவூர் மாவட்டம்.